ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஒரே ஷார்ட்ஸ் தான். இன்றைக்கி காலையில் வந்து சேமியா உப்புமா ரெடி பண்ணேன். வாங்க பார்க்கலாம். வெங்காயம், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு 4 காஞ்ச மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு கொஞ்சோண்டு முந்திரி பருப்பை உடச்சி போட்டிருக்கேன். இது வந்து மசாலா இடியப்பம் மாதிரி சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக நறுக்கிக்கலாம். அரை கேரட்டு, உருளைக்கிழங்கு, அரை உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வதக்கிட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருங்க. சேமியா உப்புமா பார்த்திங்கன்னா பசங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. லைட்டாக கரம் மசாலா பொடி சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடியும் கரம் மசாலா பொடியும் சேர்த்து போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். கரம் மசாலா பொடி பிடிக்காதவங்க மஞ்சள் பொடி மட்டும் போட்டுக்கோங்க. ஒரு பாக்கெட்டுக்கு 3 கிளாஸ் தண்ணி வீதம், 6 கிளாஸும் காய்க்கு 1 கிளாஸும் மொத்தம் 7 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். நான் அணில் சேமியா தான் எடுத்திருக்கேன். அதுக்கு தான் அளவு இது. நிறைய பேர் இதை வறுத்து அளவெல்லாம் எடுப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். தண்ணி நல்லா கொதித்தோடனே சேமியா பாக்கெட்டாக அப்படியே அதில் தட்டிடுங்க. சிம்மில் வச்சுட்டு போடுங்க. நான் 2 சேமியா பாக்கெட்டுக்கு தான் இந்த அளவெல்லாம் சொல்லியிருக்கேன். நல்லா போட்டுட்டு எல்லாத்தையும் வந்து தண்ணியில் சேர்ற மாதிரி நல்லா கலந்து விடுங்க, நொறுக்கி விடுங்க. வறுக்க தேவையில்லை, ஆல்ரெடி வறுத்த சேமியா தான், வறுந்து அளக்கலாம் வேண்டாம். அணில் சேமியானா ஒரு பாக்கெட்டுக்கு 3 டம்ளர் தண்ணி கரெக்டான பதமாக இருக்கும். நல்லா கிண்டி விட்டுட்டு பொத்தி அமுக்கி அப்படியே மூடி வச்சுருங்க. சூப்பரான சேமியா உப்புமா ரெடி ஆயிரும். பசங்களுக்கு அடிக்கடி மேகி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கேரட்டெல்லாம் போட்டு மேகி மாதிரி பண்ணி கொடுத்தா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வெந்துருச்சு. ஒரு தேங்காய் எண்ணெய் ஒரு 3-4 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா திருப்பி கிளறி இது பண்ணி விட்டுட்டு மூடி வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. சாப்பிடும் போது அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான சேமியா உப்புமா ரெடி ஆயிரும். உதிரி உதிரியாக. நாட்டு சக்கரை இல்லைனா சீனி வச்சு சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க. ஆனால் இது மசாலா இடியாப்பம், மசாலா சேமியாங்கிறதுனால இதுக்கு நீங்கள் வந்து தேங்காய் சட்னி சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்கிறீங்களா? Thank you, bye.